சென்னை ஐயப்பாக்கம் சந்தோஷ் நகரில் உள்ள ஃபைன்ரிக் மழலை பள்ளியில் ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமி சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட் உலக சாதனை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மூன்று வயது முதல் பதினான்கு வயது வரை மாணவர்களுக்கான போட்டி நடத்தப்பட்டது. இதில் பிளே ஸ்கூல் மற்றும் ப்ரீகேஜி மாணவர்களுக்கு வண்ணம் தீட்டுதல், எல்கேஜி மாணவர்களுக்கு கலை மற்றும் கைவினை, யூகேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பானை ஓவியம், ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு கைவினை செய்தல் ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட பாடலாசிரியர் தமிழன் ராகுல் காந்தி, திவேஷ் டான்ஸ் ஸ்டுடியோ நிறுவனர் ஸ்ரீதர் உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சான்றிதழ்கள் ஃபைன்ரிக் மழலை பள்ளி நிறுவனர் பபிதா அவர்களிடம் வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சியினை ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமி நிறுவனர் திருமதி யுவராணி முயற்சியாலும் மற்றும் நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இணைந்து நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
I am Babita, founder of Pine Tree Pre School. இந்த ப்ரீ ஸ்கூலை வந்து பாஸ்ட் நைன் இயர்ஸ் தான் நான் அயப்பாக்கத்தில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிரான்ச் வந்து ஃபோர் பிரான்ச்சஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நாங்கள் புக் நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்லேருந்து ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே art and craft, pot painting, next வந்து கலரிங், இந்த காம்படிஷன்லாம் சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க யுவராணி. Special thanks to Yuvarani Sri Swastik Skill Development Academy institution. Once again I thank to my parents, teachers and students. Thank you.
To everyone. நாங்கள் இப்போ வந்து ஐயப்பாக்கத்தில் இருக்கேன். பைன்ட்ரி ப்ரீ ஸ்கூலுக்கு வந்துட்டு இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்டு ஒன்று வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுடைய நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு அங்கீகரித்து இன்னைக்கு வந்து ஹண்ட்ரட் பிள்ளைங்க அழகாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோர் கேட்டகரிஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பாட் பெயிண்டிங், கலரிங், அது இல்லாமல் பிரிண்டிங், ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கு வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மிஸ்ஸஸ் பபிதா மேடம், அவங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்கரேஜ் பண்ணி அந்த குழந்தைங்களும் அவ்வளோ அழகாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதில் கலந்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயே இருக்கிறாங்க. So thank you so much parents and Missus Babita ma'am, Pine Tree Pre School founder, and அவங்களோட ஸ்டாஃப்ஸ்க்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நோவா வேர்ல்ட் ரெக்கார்டோட மிஸ்டர் திலீப் சாருக்கும் ரொம்ப thank you so much. ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எங்களுக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பெரிய மூமெண்ட் இது எங்களுக்கு.